தந்தானே தானே நனே தானே நனே தானே, தந்தானே தானே நனே தானே நனே தானே, தந்தானே தானே நனே தானே நனே தானே, தந்தானே தானே நனே தானே நனே நானே. நெல்லு மணிகள் விளைஞ்சிருச்சு ஓடி வந்து பாரு, பயிர்களெல்லாம் விளைஞ்சி வந்தால்தான் நமக்கு சோறு. நெல்லு மணிகள் விளைஞ்சிருச்சு ஓடி வந்து பாரு, பயிர்களெல்லாம் விளைஞ்சி வந்தால் தான் நமக்கு சோறு. அடுப்பை மூட்டி பானைய வச்சு அரிசி வெல்லமும் போடு, பொங்கலும் வச்சு படையலிட்டு மகிழ்ந்து ஆட்டம் போடு. அடுப்பை மூட்டி பானைய வச்சு அரிசி வெல்லமும் போடு, பொங்கலும் வச்சு படையலிட்டு மகிழ்ந்து ஆட்டம் போடு. தித்தி மிதி மிதித்தி மிதி மிதித்தி மிதி மிதோம், தித்தி மிதி மிதித்தி மிதி மிதித்தி மிதி மிதோம், தித்தி மிதி மிதித்தி மிதி மிதித்தி மிதி மிதோம், தித்தி மிதி மிதித்தி மிதி மிதித்தி மிதி மிதோம். மஞ்சளும் இஞ்சியும் செங்கரும்பும் வாங்கி வருவோமே, கதிரவனையும் கால்நடையையும் வணங்கி மகிழ்வோமே. மஞ்சளும் இஞ்சியும் செங்கரும்பும் வாங்கி வருவோமே, கதிரவனையும் கால்நடையையும் வணங்கி மகிழ்வோமே. முளைப்பாரி வைத்து குலவையிட்டு கும்மி அடிப்போமே, உரியும் வச்சு பானையினை சொல்லி அடிப்போமே. முளைப்பாரி வைத்து குலவையிட்டு கும்மி அடிப்போமே, உரியும் வைத்து பானையினை சொல்லி அடிப்போமே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே. காளைகளை நாம் அடக்கி வீரம் வளர்ப்போமே, வீரம் வளர்ப்போமே.
தமிழர்களின் பெருமைதனை தரணி அறியச் செய்வோமே, தரணி அறியச் செய்வோமே. காளைகளை நாம் அடக்கி வீரம் வளர்ப்போமே, வீரம் வளர்ப்போமே. தமிழர்களின் பெருமைதனை தரணி அறியச் செய்வோமே, தரணி அறியச் செய்வோமே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, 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 தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே.